ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, பல நாட்கள் அம்மாவிடம் எனக்கு இது மட்டும் போதும் என்று கைகள் கூப்பி கண்ணீர் சிந்தி வேண்டிக் கொண்டிருக்கிறாய். அதற்கான சந்தர்ப்பம் இப்பொழுது வந்துவிட்டது. நீ வேண்டியதை என்னிடம் பெற்றுக்கொள்ளும் நேரம் இது. இது கிடைக்குமோ கிடைக்காதோ, அம்மா கொடுப்பாரா மாட்டாரா என்று நீ சந்தேகப்பட்டது இன்று நிஜமாக உன் கையில் கிடைக்கப் போகிறது. ஆம் தங்கமே, அது இருந்தால் நீ எவ்வளவு சந்தோஷமாக இருப்பாய் என்று நான் அறிந்து உள்ளேன். இவ்வளவு காலம் அதற்கான அவகாசமாய் எடுத்துக்கொண்டேன். அது உனக்கு நல்லது என்று தீர்மானம் செய்த பின்தான் இப்பொழுது முடிவு செய்து விட்டேன் அதை உனக்கு கொடுப்பது என்று. வாங்க தயாராக இரு தங்கமே. என்னை தஞ்சம் அடைந்து விட்டாயல்லவா? இனி எதற்கும் சந்தேகம் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். நீ கேட்டது உனக்கு நல்லது என்றால் நிச்சயம் அம்மா அதை உன்னிடம் சேர்ப்பேன். உன் பயணம் என்னை நோக்கி இருக்கட்டும். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக அம்மாவை மனதினில் நிறுத்து பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் அம்மா சேர்த்து விடுவேன். எனது நாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டிரு. என்னை உன் மனதில் நினைத்து உனது கர்மாக்களை செய்து வா. அது போதும். உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நீ மனமுருகி வணங்கி என்னை அழைத்தால் நான் உனக்காக நொடிப்பொழுதில் ஆறுதல் அளிப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கான என வார்த்தைகள் உன்னை வந்து அடையும். கலங்காதே. குழப்பமான நேரத்தில் அம்மாவை நினைத்து ஐந்து நிமிடம் கண்களை மூடி அமர்ந்திருந்தால் போதும். பதில் தானாக கிடைக்கும். நிச்சயம் உனக்கான பதிலை நான் ஏதோ ஒரு ரூபத்தில் அளித்திடுவேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வாழ வழங்கிடுவேன். உன்னோடு அம்மா இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எல்லாவற்றையும் கடந்து செல்ல கற்றுக்கொள்வதே நான் உனக்கு கொடுக்கும் பயிற்சி. அதற்காகத்தான் இத்தனை சோதனைகளும். எல்லாமே முடியும். எல்லாமே உன்னால் முடியும் என்று நினைத்தால் முடியாது என்று நினைத்தால் முடியாது. உனது நினைவுகளை சரியாக வை. நினைத்தால் சாதிக்கலாம். உன் எண்ணம்தான் உனது வாழ்வை தீர்மானம் செய்கிறது. நோய் நொடியில்லாத நீண்ட ஆயுளை தந்து அந்த ஆயுள் காலம் முழுவதும் என் பிள்ளையை நான் கண்காணித்து காத்திருப்பேன்.
பிரச்சனைகளால் தளர்ந்து போவதை விட உனது எண்ணங்களை அம்மாவின் பக்கம் திருப்பு. மனக்கவலைகள் அடையாத வாழ்க்கைக்கு உன்னை நான் அழைத்துச் செல்கிறேன். உனக்கு முன்னே வரும் பாதலைகளுக்கு நான் ஒளி தீபம் ஏற்றி உனக்கு வழிகாட்டியாய் உன் முன்னே செல்வேன். விதியென்று எதையும் விட்டு விடாதே. விதி விலக்கு என்று ஒன்று இருக்கிறது. அம்மாவை பற்றினால் உன் தலைவிதி மாறும். என்னால் இயலும், என்னால் மட்டும்தான் இயலும். துன்பத்தைக் கண்டு ஒரு நாளும் மனம் தளராதே. ஓம் சக்தி துணையோடு தலைகளை தாண்டி வெற்றி பெற்று விடலாம். நீ எந்த அளவிற்கு மற்றவர்களால் ஒதுக்கப்படுகிறாயோ அந்த அளவிற்கு என்னால் நீ உயர்த்தப்படுவாய். அதை மனதில் கொள். வீணாக அடுத்தவர் உன்னை உதாசீனப்படுத்தினால் கவலை கொள்ளாதே. ஒவ்வொரு படி நீ கீழே அவர்களால் இறக்கப்படும் பொழுது என்னால் நீ ஒவ்வொரு படி மேலால் உயர்த்தப்படுவாய். ஆம் தங்கமே, இதுதான் என் பிள்ளைகளுக்கு நான் ஆற்றும் தொண்டு. நான் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.